கேட்டான், எனக்கு ரெண்டு வரம் தருவியா அப்படின்னு கேட்டான். குந்திக்கு அப்படியே திக்குன்னு போச்சு. சிலபஸில் இல்லாத பாடம், அவர் சொல்லி கொடுத்தபடி எல்லாம் செஞ்சாச்சு. அவன் என்ன ரெண்டு வரம் கேட்டா தெரியுமா? யுத்தத்தில் அர்ஜுனனை தவிர வேறு எவனோடையும் நீ போரிடக்கூடாது. உன்கிட்ட நாகாஸ்திரம்னு ஒன்று இருக்குது, அந்த நாகாஸ்திரத்தை அர்ஜுனன் மேலே ஒரு தடவைக்கு மேலே போடக்கூடாது. சரி, இப்போ இவன் ரெண்டு வரம் கேட்டான். என்ன ரெண்டு வரம்? நான் தான் உன் மகங்கிறத யுத்தம் முடிகிற வரைக்கும் சொல்லாத. கடைசியாக ஒரு வார்த்தை சொன்னாங்க, எப்படி தெரியுங்களா? ஒருவேளை நான் செத்து போயிட்டா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சாக போகிறோம்னு தெரிஞ்சு போன உலகத்தில் ரெண்டே ரெண்டு பேர், ஒருத்தன் கர்ணன், இன்னொருத்தன் கும்பகர்ணங்க. திரும்பி வரமாட்டோம்னு தெரிஞ்சு போனவங்க. அப்படி நான் இறந்துட்டா அன்னைக்கு என்னைய மடியில் போட்டு அழுவியா அப்படின்னு கேட்டான். கதறிட்டா பாவம். அதே மாதிரி பதினேழாம் நாள் போர் சருக்கத்தில் அவன் இறந்த போது அன்னைக்கு யுத்தம் நிறுத்தப்படுதுங்க. ரெண்டு பக்கத்துலையும் அழுதாங்க. இங்கிட்டு பாண்டவர்கள் அழுகிறான் தெரிஞ்சு, இங்கிட்டு கௌரவர்கள் அழுகிறான். துரியோதனன் அன்னைக்கே செத்துட்டான்.